இன்றைக்கி வீட்டில் எப்படி கெட்டி தயிர் புறக்குத்தலான்னு பார்க்கலாங்க. அதுக்கு க்ரீன் ஆவின் மில்க் நான் எடுத்திருக்கேன். 1 லிட்டர் எடுத்துக்கோங்க. அது நல்லா காய்ச்சிக்கோங்க. நல்லா சுண்டை காய்ச்சி எடுத்துக்கோங்க. சுண்டை காய்ச்சி எடுத்து ஆற வச்சுடுங்க. இப்போ ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அந்த பவுலில் 2 ஸ்பூன் அளவு ஏற்கனவே வீட்டில் இருக்க தயிர் எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி பட்டர் மில்காக மாற்றி எடுத்துக்கோங்க. இப்போது மில்க் ஆறி இருக்கும். கொஞ்சம் வெத வெதப்பான நிலையில் இருக்கும் போதே அது மேலே இருக்கிற ஏடெல்லாம் எடுத்துடுங்க. மில்க்கை ரொம்ப ஆற வச்சிடாதீங்க. கொஞ்சம் டச் பண்ணால் கை பொருட்கள் அளவு சூடு இருக்கணுங்க. இப்போ அந்த மில்க்கை அப்படியே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதை அப்படியே மூடி வச்சுடுங்க. இப்போ கொஞ்சம் லெமன் எடுத்து பிழிஞ்சிக்கோங்க. அதுலேயும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ பால் எடுத்து ஊற்றிடுங்க. இப்போ விஸ்க் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க அதையும். இப்போ வேறு 2 பவுலில் கொஞ்சம் பால் ஊற்றிக்கோங்க. காஞ்ச மிளகா ஒரு 3 வச்சுக்கோங்க. இன்னொரு பாத்திரத்தில் பச்சை மிளகா வச்சிடலாங்க. இது எல்லாமே அப்படியே மூடி வச்சுடுங்க. நைட்டு ஃபுல்லாக ஒரு 10 மணி நேரம் அப்படியே விடுங்க. நான் ஈவினிங் பண்ணேன், நைட்டு ஃபுல்லாக வச்சுட்டேன். மறுநாள் காலையில் இப்போ பாருங்கள், பார்க்குறேன். இப்போ தயிர் வந்து நம்ம வச்சு புறக்குத்தணும் இல்லைங்க, பட்டர் மில்காக மாற்றி அது வந்து அவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். எவ்வளோ கெட்டியாக வந்திருக்குது. இப்போ காஞ்ச மிளகாய் பார்க்கலாங்க. காஞ்ச மிளகாவும் நல்லா கெட்டியாக வந்திருக்குது. பச்சை மிளகாய் ஊற்றி பார்க்கலாங்க. அதுவும் ரொம்ப நல்லா வந்திருக்குதுங்க. இப்போ லெமன் மட்டும் லெமன் வாட்டர் மிக்ஸ் பண்ணலைங்க, அது பார்க்கலாம். அதுவும் நல்லா தயிர் நல்லா ஃபார்ம் ஆகிருக்குது. அவ்வளோதாங்க. இப்படி வீட்லேயே தயிர் ஈஸியாக இந்த மாதிரி நீங்கள் புறக்கொத்தலாங்க. Thank you.